இப்போ சிம்மராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், தொழில்துறை சார்ந்தவர்கள், அரசாங்கத்துறையில் வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்கள், மேலும் சிறப்பாக கடன் சுமையினால் மனப்புழக்கம் அடைந்தவர்கள், அதிகமாக அலைச்சல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் 5ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சியும் வெற்றி கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய மாதம் ஏற்றம் கொடுக்கக்கூடிய மாதம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். பொதுவாக இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தற்சமயம் ஆடி மாதமாக இருப்பதால் நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாத பலன்கள் சிறப்பு பதிவாக சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு தொழிலில் மந்த நிலை கொடுக்கும். சார் தொழிலே இல்லை, நீங்கள் மந்த நிலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, கிடந்து அலைச்சல் அதிகரிக்கும், அது கடன் சுமையில் நெருக்கடி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிற புலம்பிக் கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம். இப்போ சிம்மராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், தொழில்துறை சார்ந்தவர்கள், அரசாங்கத்துறையில் வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்கள், மேலும் சிறப்பாக கடன் சுமையினால் மனப்புழக்கம் அடைந்தவர்கள், அதிகமாக அலைச்சல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் 5ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சியும் வெற்றி கொடுக்கும். அதனால் 5ஆம் தேதியிலிருந்து அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழுது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மேலும் கடன் வாங்காமல் இருப்பது, கடன் சம்பந்தப்பட்ட நெருக்கடி ஏற்படும் பொழுது வார்த்தையை சுருக்கி பேசுவது, வார்த்தையே கொடுக்காமல் இருப்பது பின்வரும் காலங்களில் உங்களுக்கு பகை உணர்ச்சியை ஏற்படுத்தாது என்பதை நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய மாதம் இம்மாதம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டு, கண் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டு, கண்ணில் கோளாறுகளோ கண் பார்வை குறைவதோ அல்லது பல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் 60 வயது 65க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது நடைமுறை காலகட்டம். அதே நேரம் பெத்த பிள்ளைகிட்ட மூத்த பிள்ளைகிட்ட பேசும்பொழுது வாக்குவாதம் ஏற்படுவதற்கு தேவையில்லாத விவாதங்கள் இருப்பதால் தன் பெத்த பிள்ளையை சவிப்பதை காட்டிலையும் இவன் இப்படி தான் என்று யோசனை சொன்னாலும் கேட்டுக்கொள்ளாத பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அமைதியாக போவதே உத்தமம் என்பதை நினைவில் கொண்டு தங்கள் பிள்ளை நல்லா இருக்கணும், உங்கள் வாயில் விடக்கூடாது என்பதற்காக சிம்மராசியில் இருக்கிறவர்கள் பொறுமை காட்பது பெருமை தரும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்பாடா இப்போ தான் எனக்கு எல்லாமே முடிஞ்சிச்சு சார், இருந்தாலும் என் நாத்தனா சரியில்லை, அந்த மூணாவது வீட்டுக்காரி என்னை திட்டிக்கிட்டே இருக்கா சார், ஒல்லிய மாட்டேங்கிறா சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் அவங்களாம் உங்களை மதிப்பு மரியாதைமாவ உங்களுடைய நட்பு வேணும் தேடி வர வைக்கக்கூடிய அற்புதமான மாதம். பழசை பற்றியே சிந்தித்து கொள்ள பேசிக்கொண்டு பகையை வளர்த்து கொண்டு இல்லாமல் பிடித்தால் பேசுவது அல்லது ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இனிமே வருங்காலங்கள் திஷ்டி ஏற்படாமலும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாமாகாமலும் பகைமை கூடாமலும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய மாதம் இம்மாதம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பில் மந்த நிலையை ஏற்படுத்துவதற்கும் படித்த விஷயத்தை பிறரிடம் ஷேர் பண்ணும் பொழுது உங்களுடைய பேச்சை கேட்டு அவர்கள் கேள்வி ஞானத்தினால வளர்ந்துருவாங்க. பிறருக்கு சொல்வதால் நீங்கள் அந்த தன்மையை இழந்து விடுவீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஆலோசனை பெறுவது வேற, ரகசியத்தை சொல்லுவது வேற. நீங்கள் குழப்பிக்கிறீங்க. அதனால உங்களுக்கு சந்தேகம்னா கேளுங்க. நீங்கள் சந்தேகத்தை தீர்க்காமல் இருப்பது உங்களுடைய செவித்திறன் மட்டும் இல்லாமல் நாணத்தை இழக்காமல் இருப்பீர்கள் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், பிறருடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் பிறருடைய ஏச்சு பேச்சுக்கு ஆளாகாமல் இருப்பதும், ரொம்ப நாளாக நட்பாக இருந்தவன் சார் ஒரு சொல்லு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி கடும் கோபம் கொள்றதை காட்டிலையும் இத்தனை வருஷம் கழித்து இப்போயாவது எனக்கு கடவுளே இவனை பற்றி உணர்த்திய நான் சரி நட்புக்காக நான் அமைதியாக போகிறேன்னு சொல்லுவது அவனாலேயோ அல்லது கிரகத்தினாலேயோ உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு அடுத்து வரக்கூடிய மாதம் ஏற்றம் கொடுக்கக்கூடிய மாதம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கும் இது பொருந்தும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சுமாரான மாதமே, சமவிகிதமாக போய் கொண்டே இருக்கும். கொஞ்சம் லேட்டாக பொருளாதார வரவு உண்டு என்பதனால் சில மாதத்துக்கு கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் பொறுமை காட்டால் பெருமை உண்டு என்பதை நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய மாதம் இம்மாதம். விவசாயத்துறையினர்களுக்கு பயப்படும் அளவிற்கு ஒன்றும் இல்லை, ஆனால் பாடாய் படுத்திருச்சு சார் என்று சொல்கிறவருக்கு விமோச்சனம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. விடாமுயற்சியை கூட்டிக் கொள்ளுங்கள். விமோச்சனம் உங்களுக்கு விடாமுயற்சியோடு சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு விவசாயத்துக்கு முன்னோர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்வது எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு சார், குழந்தை சிம்மம்னாலே கோபம் சார் அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. அதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வழிமுறை வச்சாங்க. ஜகத்தை ஆளக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம். அதனால மக நட்சத்திரமாக இருந்தாலும் பூர நட்சத்திரமாக இருந்தாலும் உத்தர நட்சத்திரமாக இருந்தாலும், பொதுவாக சிம்ம ராசியாக இருக்க பிறக்கக்கூடிய குழந்தைகள், அதுவும் குறிப்பாக இந்த 2024 இந்த வருடம் குரு பயிற்சியை தவிர வேறு எந்த பயிற்சியும் இல்லைங்கிறத என்னுடைய சென்ற பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த வருடத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பின்னாடி நாட்டை ஆளக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக கூட இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு என்பதால் அந்தந்த குழந்தைகளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதில் அவங்கள கவனம் செலுத்த வைப்பது. நம்மளாக ஒன்றை புஷ் பண்ணி குழந்தைகளை இது பண்ணால், குறிப்பாக சிம்மராசியில் பிறந்தக்கூடிய குழந்தைகளை புஷ் பண்ணால் நடக்காது, செயல்திறன் ஆகாது என்பதை நினைவில் கொண்டு குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி கொண்டு போகும் பொழுது பின்னாடி அது மிகப்பெரிய ஏற்றத்தை உண்டு பண்ண வைக்கக்கூடிய மாதமாகவும் வருடமாகவும் இந்த மாதம் விளங்குகிறது என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. பொதுவாக இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தற்சமயம் ஆடி மாதமாக இருப்பதால் காளி அம்மன் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. இந்த ஆகோர விகோரமாக இருக்கக்கூடிய காளியை இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் வரும் பொழுது கடனால் ஏற்படக்கூடிய மனக்கசப்பு, குழப்ப நிலை இதுல இருந்து எல்லாத்துலேயுமே ஒரு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. திஷ்டிகளும் ஏற்படாத ஒரு சூழ்நிலை, பிறருக்காக தன் பிள்ளைகள், மருமகள் இவர்களால் ஏற்படக்கூடிய மனக்கஷ்டம் இதுவும் நீங்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரோஸ் கலர் அதிர்ஷ்ட நிறமாக இருந்தாலும் சிகப்பு, ரத்த சிகப்புன்னு சொல்லக்கூடியதை யூஸ் பண்ணிட்டு வர்றது மேலும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஸோ ரோஸ் கலர், மெட்டாய் ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது இல்லாமல் லைட் ரோஸ், சிகப்பு வண்ணம், அது போக மெரூன் கலர், இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற நிறங்களாக இருக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 8, 5, 4, 1 இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அமையுது. சிம்மராசிக்காரர்கள் தான தர்மங்களை கொஞ்சம் கூட்டிக் கொள்ளுங்க. இந்த தான தர்மங்களை பிரதானமாக ஆலயத்துக்கு செல்லும் முன் கொடுத்துட்டு வாங்க. ஆலயத்துக்கு போயிட்டு வந்த பிறகு தானம் தர்மம் பண்ணாதீங்க. இதுவும் உங்களுக்கு நன்மை பயக்கும். சாயங்கால பொழுதுன்னு சொல்லக்கூடிய சந்திரகால வேலையில் நீங்களோ சிம்மராசியில் பிறக்கக்கூடிய மனைவிகளோ உங்களுடைய பரிவர்த்தனையை நிறுத்துங்க. சாயங்காலத்துக்கு மேலே பண டிரான்ஸ்லேஷன் போவது உங்களுடைய செல்வ நிலையை குறைக்கும் என்பதை நினைவில் கொண்டு அந்த சில ஃபார்மட்லாம் இருந்தாலும் கூட அதை காலை நேரத்துக்கு மாற்றி கொள்வது மேலும் சிறப்பு பயக்கும் என்பதை நடைமுறைப்படுத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்டி கொள்ளாதீங்க. ஒரு அறுவை சிகிச்சையோ அல்லது ஒரு டாக்குமெண்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயமோ அல்லது ஒரு வீடு கட்டக்கூடிய விசேஷமோ அல்லது ஒரு திருமண பேச்சுவார்த்தையோ எதுவாக இருந்தாலும் உங்களை முதன்மைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உத்வேகமாக பேசி செயல்பட்டால் பிறருடைய பேச்சுக்கு ஆளாவீர்கள். ஆளாகிறது வந்து உங்களுக்கு ரணக்காயத்தை ஏற்படுத்திவிடும் என்பதால் எல்லோரும் சேர்ந்தா ஒரு செயலை செய்யுங்க, அல்லது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பது. குறிப்பாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இது பொருந்தும். ஆகஸ்ட் மாதம் சுமாரான பலன்களே இருப்பதால் நீங்கள் சும்மா இருப்பதே உத்தமம். உங்களுடைய வழக்கமான வேலைகளையும் உங்களுடைய வழக்கமான பணிகளும் செய்து கொண்டிருந்தாலே போதுமானது. மேலும் தனக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரும் பொழுது நான் சொன்ன ஃபார்மெட்டை கடைப்பிடிக்கிறது உங்களுக்கு மனக்காயத்தை தவிர்க்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். வணக்கம்.